13 ஆண்டுகளாக தேர்தலை இந்த அரசியல் களத்தில் பயணிக்கிற நாம் தமிழர் கட்சி 4வது பொது தேர்தலை சந்திக்கிறது. 3 முறையும் எங்களுக்கு ஆதரவு வழங்கிய இந்த மடத்தூர் பகுதி பொதுமக்கள் இந்த முறை பேராதரவை வழங்க வேண்டும் என்பதற்காக மைக் என்கிற சின்னத்தை தாங்கி வருகிறோம். நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சாட்சி. எந்த கட்சி வேட்பாளர் வந்தாலும் கூடவே ஒரு 100 பேரை 100 ரூபா 200 ரூபா கொடுத்து சம்பளத்துக்கு ஆள் கொடுத்து கூட்டு வந்துருவாங்க. இந்த உங்க ஊர்ல வந்து நிக்கிற பிள்ளைகளை பாருங்க, யாரும் காசு கொடுத்து கூட்டு வந்தாங்களா, அவங்க காசை எனக்கு போட்டு கூட்டு வந்தாங்க. எல்லாரும் சொந்த காசு போட்டு சொந்த வண்டி வாடகைக்கு எடுத்து உடைப்பிலிருந்து எல்லாமே சரி பண்ணி அவங்கவங்களோட காசு அவங்கவங்களோட நேரம் காரணம் இந்த எல்லா உழைப்பையும் போடுறது காரணமே அடுத்த தலைமுறை பிள்ளைகளோட ஒரு அரசியலை செய்ய வேண்டும் என்பதா. அதனால 3 தேர்தலா ஆதரவு கொடுத்த இந்த மடத்தூர் பகுதி பொதுமக்கள் இந்த முறையும் எங்களுடைய புதிய சின்னமான மைக் சின்னத்துல ஓட்டுப்பட்டியில 8வது சின்னமா இருக்கு. அந்த சின்னத்துல எங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். நான் நாம் தமிழர் கட்சி முதல் வெற்றியை இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தான் பதிவு செய்து என்கிற வரலாற்றை நீங்க ஏற்படுத்துவதற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நீங்கள் மறந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக் சின்னம், வெற்றியின் சின்னம் மைக் சின்னம். அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி இளைஞர் படையோடு வீர நடையோடு வெற்றி நடை போட்டு வருகிறது. காரணம், இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கிற அரசியல்வாதிகள் இந்த மண்ணையும் மக்களையும் வைத்து அவர்கள் குடும்பத்தையும் வளத்தையும் பெருக்கிக் கொண்டார்களே ஒழிய மக்களுக்கான அரசியலை செய்ய வேண்டும் என்கிற சிந்தனையோ நோக்கமோ அவர்களுக்கு ஒருபோதும் இருந்தது கிடையாது. இதை இத்தனை ஆண்டு காலமாக நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். 5 ஆண்டுக்கு ஒரு முறை வாக்கு செலுத்துகிறோம். அப்ப 5 ஆண்டுகளும் நாம் ஒண்ணுமே பண்ணல, என்னடா இப்படி ஏமாத்திட்டு போயிட்டா அப்படின்னு சலிச்சுட்டு போயிடுறோம். இந்த கிட்டத்தட்ட 57 வருஷ தேர்தல் வரலாற்றுல இன்னும் அடிப்படை வசதிகளை கூட நிறைவேற்ற முடியாத நிறைய கிராமங்கள் இருக்குது. குடிக்க குடிநீர் கிடைக்காம, ஒரு சாலை வசதி இல்லாம, ஒரு மினி பஸ் கூட இல்லாத, விளக்கு வெளிச்சம் இல்லாத, இப்படி நிறைய கிராமங்கள் இங்க இருக்கிறது. ஆனா டாஸ்மார்க் கிடைக்காத கிராமமே கிடையாதுங்கிற அளவுக்கு டாஸ்மார்க் எல்லா ஊர்லயும் இந்த அரசாங்கம் கொண்டு வந்துட்டு இருக்கு. பள்ளிகள் இல்லாத கிராமங்கள் இருக்கிறது, மருத்துவமனைகள் இல்லாத கிராமங்கள் இருக்குது, குடிநீர் வழங்காத கிராமங்கள் இருக்குது. ஆனா டாஸ்மார்க்கோ அதிகபட்ச கிராமங்களை நெருங்கி கொண்டே இருக்கிறது. இந்த அரசியலை மாற்றம் நினைக்கிறோம். இந்த மண்ணில் வாழ்கிற வாக்கு செலுத்தி வரி செலுத்திய மக்களுக்கு அடிப்படையில தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா குடிநீர், கல்வி, மருத்துவம், இதுதான் தேவை. அது இலவசம் என்பது ரெண்டாவது விஷயம். இது தேவை. இந்த தேவையை நிறைவேற்றாம அரசு மதுபான கடையை திறக்குது பாருங்க. இந்த அரசியலை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது.
இங்க பாருங்க, இப்ப உங்கள்கிட்ட வந்து ஒருத்தங்களா பேசிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாமே இளைஞர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள், தனியா தொழில் பண்றவங்க, வேற நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்க, இப்படி பல்வேறுபட்ட பொதுமக்கள் இருக்கிறோம். எல்லாரும் அவங்க அவங்க காசை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சு தேர்தலுக்காக சிறிது சிறிதாக பணம் சேர்த்து உண்டியல் எல்லாரும் நீங்க வீட்டுல சாமிக்கு உண்டியல் போடுவீங்களா, அது மாதிரி நாங்க கட்சிக்கு உண்டியல் வச்சிருக்கோம். மாசம் மாசம் இல்ல டெய்லி 10 ரூபா எடுத்து போடணும், 5 ரூபா எடுத்து போடணும், 2 ரூபா எடுத்து அப்படின்னு சொல்லி போட்டு எடுத்து அந்த பணத்தை ஒழுங்கு சேர்த்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி வந்து நிற்கிறோம். ஆனா இது மத்த கட்சி பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல என்ன வரும், இன்னொரு கட்சி தலைவர் ஒரு வேட்பாளர் வேறான்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 பேர் அதுக்கு தலைக்கு 100 ரூபா கொடுப்பாங்க, இல்ல 200 ரூபா கொடுப்பாங்க. அப்படி மொத்தமா கூட்டு வந்து நிப்பாட்டி அவர் வர்றவருக்கு ஆராத்தி எடுக்கிறதுக்கு 2 பேருக்கு ஒரு 500 ரூபா, மாலையை போடுறதுக்கு 2 பேருக்கு ஒரு 300 ரூபா, இப்படி ரகரகமா பிரிச்சு வச்சு இவங்களுக்கு ரொம்ப அமோக ஆதரவு இருக்கிற மாதிரியும் அதை பத்திரிகையில போடுறதுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்து பத்திரிகையாரனை கூட்டு வந்து அதை ஒரு பத்திரிகையில போட்டு இந்த பகுதியில இந்த வேட்பாளருக்கு மிகப்பெரிய மக்கள் வரவேற்பு கொடுத்தார்கள். போனதுக்கு அப்புறம் எடுபட்டு போறான் பாரு, போன தடவை வந்து ஓட்டு வாங்கிட்டு போனா ஒன்னும் செய்யல, இப்பயும் வந்துட்டு போறான் அப்படின்னு திட்டுவாங்க. அப்ப என்னன்னா காசு கொடுக்கிறா அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டம் கூட்டுற கட்சி நாம் தமிழர் கட்சி அல்ல. அதே போல காசை கொடுத்து ஓட்டு வாங்குற கட்சியும் நாம் தமிழர் கட்சி கிடையாது. அதுபோல நீங்களும் காசை பெற்றுக்கொண்டு ஓட்டு போடுகிற அந்த மனநிலையை மாறணும். அந்த மனநிலையிலிருந்து நீங்க வெளியே வரணும். ஏன்னா ஒரு தடவை ஓட்டுக்கு துட்டு வாங்கினீங்கன்னா 5 வருஷம் நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகிறீங்க. 5 ஆண்டு காலம் அவன்கிட்ட போய் ரோடு போடல, எனக்கு இந்த வீடு வசதி தரல, ஓஏபி பணம் தரல, இது ஒழுங்கா செஞ்சு தரல, விஏ லஞ்சம் வாங்குறாரு, இப்படி ஏதாவது ஒரு புகார் சொல்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஓசில ஓட்டு போட்ட, ஓசில ஓட்டு போட்ட 500 ரூபாய் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட போன்றான், கோட்டை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட போ, கோழி பிரியாணி தின்னுட்டு தானே ஓட்டு போட்ட போ அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா ஏதோ நாயை பார்த்து பேசுற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. அப்ப இந்த இன்னைக்கு ஒரு நாள் உங்களை பார்த்து கும்பிடுறதுக்கு தெரியுமா, 5 ஆண்டு காலம் அவர்கள் நீங்க அவங்கள மறுபடியும் கும்பிடுறதுக்கு தான். எங்க அண்ணனே யாருக்கும் ஓட்டு கேட்கும் போது கும்பிடாதீங்க தம்பி, சும்மா கையை கட்டி நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஒரு கலாச்சாரம் பழகிருச்சு. இப்படியே நின்று கும்பிட்டு போனாலே வேட்பாளர் நம்ம தான் தெரிய மாட்டேங்குது. இதுல வேற கீழ இருந்து வேட்பாளர் மேல இருக்காரு பாருங்க, அந்த துண்டு போட்டுருக்காரு பாருங்க, அவர் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நம்ம இருக்குதான். இதுல கும்பிடாம வேற போனோம்னு வச்சுக்கோங்க, இப்பவே போறாங்க அப்படிங்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு சிந்தனை வந்துருச்சு. அதுக்காகவே வணக்கம் போட வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. நாங்க அதே வெறுக்கிறோம். இந்த கூல கும்பிடு போட்டுதான் ஓட்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு நல்ல பொருள் எங்க கிடைச்சாலும் தேடி போற நீங்க நினைச்சு பாருங்க. உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல பொருள், ஒரு செங்கல், வீடு கட்டுறதுக்கு செங்கல் வாங்குறீங்க, 4 இடத்துல விசாரிக்கீங்க, எங்க நல்ல தரமான செங்கலா இருக்கு, விலை குறைஞ்சதா இருக்கு, விசாரிக்கீங்களா இல்லையா? சிமெண்ட் வாங்கணும், எந்த கடையில கொடுக்குறா, எந்த கடையில கொஞ்சம் கடன் கொடுப்பா, அதுலயும் கம்மியா கொடுப்பா, தரமா இருக்குமா, விசாரிக்கிறீங்களா? இப்படி வீட்டுல இருந்து வீட்டுக்குள்ள நமக்கு பெத்து வச்சிருக்க பொண்ணுல இருந்து படிக்கிறதுக்கு புள்ள பள்ளிக்கூடம் சேர்க்கும் போது நல்ல பள்ளிக்கூடம் பாக்குறோம், நல்ல டியூஷன் சேர்க்கிறோம். இதே மாப்பிள்ளை பார்த்தா மாப்பிள்ளை குடிப்பானா குடிக்க மாட்டானா, அவன் கூட சேர்ந்தவங்க எல்லாம் குடிப்பானா? அவங்க அப்பா எப்படிப்பட்ட ஆள், உழைச்சு உழைச்சு நல்லா வீடு 2-3 வீடு கட்டி வச்சிருக்காரா? அவங்க அம்மா முதல் மாமியாக்காரி பேசாம இருப்பாளா? ஒத்த பிள்ளையா இருக்கானா மொத்த சொத்து நம்ம பிள்ளைக்கு வருமா? இப்படி எல்லாம் பார்த்து எதுக்கு பொண்ணு கொடுக்குறோம்? நம்ம பொண்ணு நல்லா வாழணும். இப்படி நல்ல பொருளை தேடி தேடி போற நீங்கள் நல்ல வேட்பாளரை கண்டுபிடிங்க, நல்ல கட்சியை தேடுங்க, நல்ல எண்ணங்களை தேடுங்க. எதுக்கு உங்கள்கிட்ட வேட்பாளர் வந்து கும்பிட்டு எதுக்கு ஓட்டு கேட்கணுங்கிற இந்த நிலை மாறணும், இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். அதனாலதான் அரசியல் அமைப்பு அடிப்படை மாற்றம், இந்த அரசியலையும் அமைப்பிலையும் அடிப்படை மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுது பாருங்க, ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு 95 லட்சம் ரூபாய், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் செலவு பண்ணிக்கலாம்னு சொல்றான். 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி உங்கள்ட்ட ஓட்டை வாங்கி நல்லது பண்ணுக்கு என்ன? காந்தி காமராஜரும் கக்கனும் நிக்கிறாங்க, எல்லாம் கலாணி பைய. காமராஜரும் கக்கனுக்கு அப்புறம் வந்த எல்லா பேரும் கலாணி பைய. கலாணி பைய 10 ரூபா கொடுத்தா என்ன பண்றான்னு அர்த்தம்? இந்த மாதிரி கீழே கிடக்கு 10 ரூபா உங்களை குனிய விட்டு உங்க பேக்கில் இருக்க லட்ச ரூபாய் திருடிட்டு போயிருவியா? 500 ரூபா கூட நோட்டு கொடுக்குறான்னா உங்க வீட்டுல இருந்து 50,000 திருட போறான்னு அர்த்தம். அப்ப இந்த மனநிலை, இந்த அரசியல் சூழலை மாற்றணும். கல்வி, மருத்துவம், குடிநீர் இந்த மூன்றை மட்டும் இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் நம்பிக்கையோட தான் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது. இந்த தேர்தலில் இதுக்கு முன்னாடி வேற சின்னம் வச்சிருந்தா இந்த தேர்தலில் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்துல வருது. ஏன்னா எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிச்சு நின்னதால எங்க விவசாய சின்னத்தை புடுங்கி ஒரு சாதாரண சுயேட்சை கொடுத்துட்டு எங்களுக்கு மைக் சின்னம் கொடுத்திருக்காங்க. பரவாயில்ல, சீப்பு ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமா என்ன? மாப்பிள்ளைய தூக்கிட்டு போனாலும் வேற மாப்பிள்ளைய கொடுக்குற ஆட்கள் நாங்க. ஒரு சீப்புக்கு பயந்துருமா என்ன? அதனால எந்த சின்னம் கொடுத்தாலும் சந்திக்க தயாரா இருக்கான்னு சொல்லிதான் இந்த சின்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கோம். மைக் சின்னம், ஓட்டு பெட்டியில 8வது சின்னம் மைக் சின்னம். 4 வேட்பாளர் நிக்கிறோம், பெரிய கட்சியில இருந்து 4 வேட்பாளர், அதுலயும் 3 கூட்டணி, நாம் தமிழர் மட்டும் தான் தனிச்சு. 4 பேர்ல நான் தான் வயசு கம்மியான ஆளு, சொத்து கம்மியா இருக்க ஆளு. ஆனா வழக்கு என் மேலதான் அதிகமா இருக்குது. ஏன் சொல்லுங்க? இவங்க 3 பேரும் எப்பொழுதும் இந்த மக்களுக்காக களத்துல வந்து நிக்கல. நான் இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளுக்காக தொடர்ச்சியாக நாங்கள் நிக்கிறோம். இதே உங்க ஊத்த சைடு வழியா, இந்த தென்காசி வழியா மலைகளை உடைத்து கேரளாவுக்கு கொண்டு வராங்கல்ல, அந்த வண்டிகளை மறிப்பதற்காக களத்தில் நின்று கைதாகி விடுதலையாகி வழக்கு எதிர்கொள்றோம். கூடங்குளத்தில் அணுஉலை தொடங்கப்படுகிற போது மக்களுக்கு ஆபத்து என்று சொல்லி அதை நிறுத்துவதற்காக வழக்கு வாங்கி நின்றுருக்கோம். ஸ்டெர்லைட்ல 20 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அதை எதிர்த்து போராடி வழக்கு வாங்கி அந்த வழக்கு இன்றைக்கு நிலுவையில் நிற்கிறது. எங்க ஊரு சிவகிரி பக்கம் விஸ்வநாதபுரி, எங்க ஊர்ல சாராய கடை கொண்டு வந்த போது 9 நாட்கள் போராட்டம் நடத்தி கடைசி 2 நாள் 47 மணி நேரம் தண்ணி கூட குடிக்காம உண்ணாவிரதம் இருந்து அந்த கடையை இழுத்து மூடணும். அதுல வழக்கு இருக்குது. இப்படி மண்ணுக்கும் மக்களுக்குமா தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால முடிவு செய்து இது வரைக்கும் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டீங்க, இந்த பிள்ளைங்களுக்கு புதுசா போடுவோமே, போடாத கட்சிக்கு ஒரு தடவை போட்டுதான் பார்ப்பேன், என்னதான் நடக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த தேர்தலை எதிர்கொள்ளுங்க. ஓட்டுப்பட்டியில 8வது சின்னமா இருக்குது. 8வது சின்னமா இருக்கக்கூடிய மைக் சின்னம் உங்கள் வாழ்வில் ஒளியேற்றம் கொடுக்க போகிற சின்னம், உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற போகிற சின்னம், உங்கள் தேவைகளை எது சரி தவறு என்று அலசி ஆராய்ந்து அதை நிறைவேற்றுகிற சின்னம். மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை அளித்து எங்களை பெருவெற்றி அடை செய்யுங்க. நம்பிக்கையோடு வாக்கு செலுத்துங்க. உங்கள் நம்பிக்கையை நாங்கள் சிதைக்காமல் இருப்போம். இதுவரைக்கும் நீங்க போட்ட ஓட்டு உங்களுக்கானது. இந்த தேர்தலில் நீங்கள் செலுத்த போகிற வாக்கு உங்கள் எதிர்கால தலைமுறைகளுக்கானது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம்.